வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு செம்ம ஹாட் டாபிக். தங்கம் வெள்ளி விலை பயங்கரமா சரிஞ்சிருக்கு இல்லையா? அது ஏன் எவ்வளவு சரிஞ்சிருக்குன்னு கோல்ட் ரேட் தமிழ் ரிப்போர்ட் வச்சு ஒரு சின்ன அலசல் பண்ணிடலாம். சரி வாங்க,
ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வந்துடலாம். நீங்க பாக்குற மாதிரி தங்கம் விலை கண்டினியூஸா விழுந்துட்டே இருக்கு. இது நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல, கடந்த ஒரு வாரமாவே இதே கதை தான். ஒரு நாள் ரெண்டு நாள் சரிவு கிடையாது இது.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற கோட் தான் ரொம்ப முக்கியம். சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தை விட அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? விலை ஏறின ஸ்பீடை விட இறங்குற ஸ்பீடு பல மடங்கு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு மாதிரி ஷாக்கிங்கான விஷயம் தான் இது. சரி, முதல்ல வெள்ளியில இருந்து ஆரம்பிக்கலாம். அதோட நிலைமை என்னன்னு பார்ப்போம். நம்பர்ஸ் பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கு.
இப்ப இந்த டேபிள பாருங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை எப்படி மாறி இருக்குன்னு தெரியும். மறுபடியும் சொல்றேன், இந்த நம்பர்ஸ் எல்லாமே கோல்ட் ரேட் தமிழ் கொடுத்த டேட்டா தான். அவங்க சொல்றபடி 4,25,000 ரூபாய் இருந்தது இப்போ டக்குன்னு 2,85,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்ல?
அப்போ டோட்டலா எவ்ளோ குறைஞ்சிருக்கு? ஒரு கிலோக்கு 1,40,000 ரூபாய். அப்பா, இந்த ஒரு நம்பரே போதும் இந்த சரிவு எவ்ளோ பெருசுன்னு புரிஞ்சுக்க.
ஓகே, வெள்ளி கதை இப்படி இருக்கு. அடுத்து பியூர் கோல்டு, அதாவது 24 கேரட் தங்கம், அதோட நிலைமை என்னன்னு பார்க்கலாமா? அதுவும் இதே ட்ரெண்ட்ல தான் போகுதா? ஆமாங்க, அதே கதை தான். 24 கேரட் தங்கமும் நல்லாவே சரிஞ்சிருக்கு. இந்த நம்பர்ஸ பாருங்க. மறுபடியும் இது சோர்ஸ் கொடுத்த டேட்டா தான். 1,46,000 ரூபாயிலிருந்து இப்போ 1,26,084 ரூபாய்க்கு கீழே வந்திருக்கு.
இந்த சரிவை பத்தி சொல்ல அவங்க யூஸ் பண்ண வார்த்தை சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். செம்மையா சரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். சில சமயம் இந்த மாதிரி ஒரு வார்த்தை பல நம்பர்ஸை விட விஷயத்தை தெளிவா சொல்லிடும் இல்லையா?
சரி, இப்போ நம்ம எல்லாரும் அதிகமா வாங்குற ஜுவல்லரி கோல்டு. ஆமா, 22 கேரட் தங்கத்தோட நிலைமைய பார்க்கலாம். அங்கேயும் ஒரு பெரிய சேஞ்ச் நடந்திருக்கு.
22 கேரட் கோல்டு விஷயத்துல முக்கியமான பாயிண்ட் இதுதான். வெறும் 7-8 வேலை நாள்ல ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட 19,000 ரூபாய் குறைஞ்சிருக்குன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, ஒரே வாரத்துல இவ்ளோ பெரிய வித்தியாசம்.
இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா நம்பர்ஸ் பார்க்கணும்னா, அவங்க சொல்றபடி 1,34,500 பக்கத்துல இருந்த ஒரு சாவரன் இப்போ 1,15,360க்கு வந்திருக்கு. இந்த டேபிள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சரி, இதெல்லாம் போன வாரம் நடந்த கதை. ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அடுத்து என்ன? இனிமே விலை எப்படி இருக்கும்? வாங்க, அடுத்த வாரத்துக்கான கணிப்பை பார்க்கலாம். ஆமா, இதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். அடுத்த வாரம் என்ன நடக்கும்? இப்போ தங்கம் வாங்கலாமா வேண்டாமா? அந்த சோர்ஸ் என்ன கணிக்குதுன்னு பாப்போமா? அவங்க கொடுத்திருக்கிற ப்ரெடிக்ஷன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது ஒரு சாவரின் தங்கம் மினிமம் 99,000த்திலிருந்து 1,02,000 வரைக்கும் போகலான்னு சொல்றாங்க. அதே சமயம் மேக்சிமம் 1,20,000த்திலிருந்து 1,25,000 வரைக்கும் கூட போகலான்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, எவ்ளோ பெரிய ரேஞ்ச்! ரொம்ப அன்சர்டனா இருக்கு.
சரி, ஒரு குவிக் ரீகேப் பண்ணிடலாம். நாம என்னெல்லாம் பார்த்தோம்? பாயிண்ட் நம்பர் 1, போன வாரம் தங்கம் வெள்ளி ரெண்டுமே பயங்கரமா சரிஞ்சிருக்கு. பாயிண்ட் நம்பர் 2, அந்த சோர்ஸ் படி வெள்ளி கிலோவுக்கு 1,40,000மும் 22 கேரட் தங்கம் சவரனுக்கு சுமார் 19,000மும் குறைஞ்சிருக்கு. கடைசியா அடுத்த வாரத்துக்கு ஒரு கிளியரான ப்ரெடிக்ஷன் இல்ல, ஒரு பெரிய ரேஞ்ச் தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். இந்த சோர்ஸ் வந்து நம்பர்ஸ் அண்ட் ப்ரெடிக்ஷன்ஸை பத்தி தான் பேசுது. ஆனா இந்த சரிவுக்கு பின்னாடி இருக்கிற மார்க்கெட் காரணங்களை பத்தி ஆழமா சொல்லல. சோ அதையும் மனசுல வச்சுக்கிட்டு யோசிச்சா இந்த பெரிய சரிவு தங்கம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸா, இல்ல இன்னும் வெயிட் பண்ணலாமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?